இன்னைக்கு கீரை வடை தான் செஞ்சேன். ஆசை தீர எல்லாரும் சாப்பிட்டோம் அப்படின்னு ஒரு கிலோ அளவுக்கு ஊற வச்சு அரைச்சி எடுத்துட்டு வந்திருந்தேன்.
அதுவும்
வடையெல்லாம் செஞ்சுட்டு இட்லி சாம்பார் சட்னிலாம் வச்சு ஆசை தீர எல்லாருக்கும் இன்னைக்கு கொடுத்துட்டேன். தைப்பூசத்தப்பயே வடை செஞ்சப்போ பத்தல. சரின்னு இன்னைக்கு ஒரு கிலோ செஞ்சதுன்னா குண்டா வேற பத்து கட்டு கீரை சேர்த்துருந்தேன்னா வெங்காயத்தெல்லாம் போட்டோன்னே குண்டா ஃபுல்லா ஆயிடுச்சு.
தேவையில்லை.
எப்படியா அந்த குண்டாலேயே பிசைஞ்சு வச்சுட்டேன். எப்பொழுதுமே வடைக்கு மாவு அரைக்கும் போது இல்ல பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அரைச்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா பெருஞ்சீரக தூள் சேர்த்துட்டீங்கன்னா வாசனையாவும் இருக்கும், அது ஒரு மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
அப்படியுமே ரெண்டு மணிக்கு
எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நீங்க சோத்து தின்னா தின்னுங்க, திங்காட்டினா போங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு கிலோ செய்யறோமா, நம்ம ஒண்டியமா செய்யறோம், எப்படியும் ரொம்ப டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் முன்னாடியுமே ஆரம்பிச்சுட்டேன்.
நான் இந்த மாதிரி
ஆசை ஏதாவது snacks செஞ்சு கொடுக்கும்போது அன்னைக்கு லஞ்சு செஞ்சாதான் செய்வேன், இல்லைன்னா வந்து சிம்பிளா செய்வேன். ஒன்னும் ரசம் வச்சு ஏதாவது தொட்டுக்க செஞ்சு சாப்பாடு வச்சிருவேன், இல்லைன்னா தயிர் சாதம் செய்வேன்.
ஏன்னா இந்த மாதிரி லைட்
லைட்டா ஏதாவது சாப்பிடும் போதுதான் இந்த மாதிரி snacks எல்லாம் நம்ம ஃபுல்லா ஆசை தீர சாப்பிட முடியும். இந்த வடைக்கு இட்லி சாம்பார் கூடயே தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும் போதுதான் டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும்.
நாங்க
மட்டும் தான் இப்படியா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ நீங்க யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஆசை தீர ஏதாவது snacks செஞ்சு சாப்பிடுவீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.
அதுக்கு
ரெண்டு டம்ளர் துவரம் பருப்பை கழுவி சேர்த்துட்டு அது கூட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், நான் இன்னைக்கு கத்திரிக்காவும் பரங்கிக்காவும் எடுத்துக்கிட்டேன். இந்த பரங்கிக்காய் இட்லி சாம்பார் அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
இது கூடயே
சின்ன துண்டு புளி, மஞ்சத்தூள், தண்ணி ஊத்திட்டு நான் இன்னைக்கு சக்தி சாம்பார் பொடி எடுத்துக்கிறேன். இப்பயே மிளகாத்தூளை நம்ம சேர்க்கும் போது சீக்கிரம் வந்து நம்ம சாம்பார் வச்சிடலாம். இதுலயே மசாலா வடை போயிடும் நம்ம வேக வைக்கும் போதே.
அடுத்து கடைஞ்சிட்டு
நம்ம தாளிப்புக்கு கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள்லாம் போட்டு தாளிச்சிட்டு தேவையான அளவு தண்ணிலாம் ஊத்திட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் கொத்தமல்லி தழையெல்லாம் தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரா இருக்கும் இந்த இட்லி சாம்பார். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சதா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோ.